நல்ல ஒரு கூட்டணியை அமைப்போம் மெகா கூட்டணியை அமைப்போம் நாம் ஆட்சிக்கு வருவோம் அதில் இன்னும் ஒரு சிறு காலத்திலே அது நடைபெறும் உங்கள் மனதிலே என்ன தோன்றுகிறது என்று எனக்கு நன்றாக தெரியும் உங்களுடைய தான் அந்த கூட்டணியை நாம் அமைப்போம் ஒரு எனக்கு முன்பு பேசியவர்கள் ஒரு சிலர் சொன்னார்கள் தமிழ்நாட்டில் நம்முடைய வாக்கு விகிதம் ஆறு விழுக்காடு ஏழு விழுக்காடு ஆனால் அந்த நேரத்தில் நாம் கூட்டணிக்கு சென்று ஒரு காரணத்தால் தான் அவ்வளவுதான் நாம் பெற முடிகிறது பெற முடிந்தது அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு இப்போ இந்தியாவிலே தேசிய அளவில் மொத்தம் நூறு விழுக்காடு எடுத்துக்கொண்டால் திமுக அதில் ஒன்னேகால் விழுக்காடு வாக்குகளை தான் திமுக பெற்றிருக்கிறது தேசிய அளவில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் திமுக வெறும் உன்னேகால் வாக்குகள் தான் பெற்றிருக்கிறது உன்னேகால் சதவீதம் வாக்குகள் தான் பெற்றிருக்கிறது ஆனால் ஒரு மாநிலத்தை ஆளுகின்ற திமுக நாற்பது எம்பிக்கள் வெற்றி பெற்றிருக்கிறது ஆனால் இந்த சதவீதத்தை பற்றி பிரிதாக நீங்கள் அதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டாம் அதேதான் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஆறு விழுக்காடு ஏழு விழுக்காடு என்றால் நம்முடைய வாக்கு நெருக்கத்தில் இருக்கிறது ஒட்டுமொத்தம் மக்கள் வாக்களித்தால் நிச்சயமாக நம் நாற்பது ஐம்பது அறுபது சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தால் நம் ஆட்சி நம்மள்தான் நம்முடைய ஆட்சி தான் இது எத்தனையோ உதாரணங்கள் இந்தியாவில் இருக்கிறது அதை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும் நம் மேல் நம் முதலில் நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும் வருகின்ற அடுத்த ஒரு ஆறு மாத காலம் கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டும் ஒற்றுமையாக உழைக்க வேண்டும் நம்பிக்கையோடு உழைக்க வேண்டும் இந்த மேடையில் எத்தனையோ சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் பெருந்தலைவர்கள் சேர்மன் இந்த மேடையில் மட்டுமல்ல இங்கே இருக்கின்றீர்கள் இவர்கள் யாரும் நாம் இயக்கத்தில் சேர்கின்ற நேரத்தில் இது நான் எம்பி ஆவேன் எம்எல்ஏ ஆவன் சேர்மன் ஆவன் மந்திரியாவேன் அந்த நோக்கத்திலே யாரும் வரல எல்லோரும் மருத்துவர் ஐயா அவர்கள் நம்மை அழைத்தார் அவர் அவர்களுக்கு ஒரு கொள்கை இருக்கிறது அந்த கொள்கை அவர்கள் பிடித்த காரணத்தால் ஐயா அவர்கள் வழியிலே அவர்கள் இணைத்துக் கொண்டார்கள் அந்த பயணத்தில் அவரும் கலந்து கொண்டார்கள் இன்று அந்த பயணம் தொடரும் மீண்டும் நான் சொல்கின்றேன் நம்முடைய வழிகாட்டி ஐயா அவர்கள் நம்முடைய குலதெய்வம் ஐயா அவர்கள்தான் ஐயா அவர்கள் உருவத்திலே இங்கே இல்லை என்றாலும் உள்ளத்தில் இருக்கின்றார்கள் அவர்களுக்கு இங்கே நிரந்தரமாக ஒரு நாற்காலி இருக்கிறது இது ஐயாவுடைய நாற்காலி ஐயா நம்முடைய நிறுவனர் அதில் மாற்றி கருத்து கிடையாது அதே வேளையிலே பொறுப்புகளுக்கும் பதவிகளுக்காக நான் ஆசைப்படுபவன் கிடையாது என்னை தெரிந்தவர்கள் உங்களுக்கு நன்றாக தெரியும் இன்று காலத்தின் கட்டாயத்திற்காக உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுவதற்காக இங்கே உங்கள் முன் நின்று கொண்டிருக்கின்றேன் இது ஒரு சாதாரண இயக்கம் கிடையாது நம் கட்சி சாதாரண கட்சி கிடையாது ரத்தம் வேர்வை தியாகம் உயிர் தியாகம் இதை சிந்தி லட்சக்கணக்கானவர்கள் உயிரை நீத்து லட்சக்கணக்கான நூற்று கணக்கானவர்கள் உயிரை நீத்து லட்சக்கணக்கானவர்கள் தியாகம் சிந்தி சிறைக்கு சென்று சிறிய சிறிய அளவில் நாம் இயக்கத்தை நாம் வளர்த்துக் கொண்டிருக்கின்றோம் இந்த இயக்கம் அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டும் என்ற நோக்கம் நான் சொல்லியிருக்கின்றேன் ஐயாவுடைய நாற்காலி நிரந்தரமான ஒரு நாற்காலி ஐயாவுக்கு ஐயாவுடைய நாற்காலி இது ஐயா எப்போனா எங்க நாற்காலிக்கு வரலாம் நிச்சயமாக வருவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது சில நேரத்தில் சாமி கொஞ்சம் கோவம் வந்துடும் அப்போ என்ன பண்ணணும் திருவிழா எடுப்போம் நெருவு மெதிப்போம் இதென்னமோ காவடி எடுப்போம் என்னென்னமோ செஞ்சிட்டு இருப்போம் இதுல என்ன பிரச்சனைனா பூஜாரி தான் பிரச்சனை நம்ம என்னென்ன செய்யறோமோ செய்யறோம் சாமிக்கு என்னென்ன வழிபாடு செய்யறோமோ செய்யறோம் ஆனா அந்த பூஜாரி இடையில கொஞ்சம் தடை அதேதான் இன்னைக்கு ஐயா அவர்கள் ஒரு தேசிய தலைவர் ஒரு சாதனையாளர் ஒரு சமூக சீர்திருத்தவாதி சோசியல் ரிஃபார்மர் ஒரு சமூக சீர்திருத்தவாதி என்பது இந்தியாவிலேயே அதாவது மொத்தத்தில் ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் தான் வந்திருப்பாங்க இப்படிப்பட்ட யாரும் இருக்கிறது பெற்று தந்தவர் நமக்கெல்லாம் அரசியல் கற்றுக்கொண்டது சமூக நீதி என்றால் நமக்கெல்லாம் பாடம் கொடுத்தது கற்றுக் கொடுத்தது ஐயா அவர்கள் ஆனால் இன்றைக்கு ஐயா அவர்களால் இந்த இயக்கத்தை நம் கட்சியை நிர்வகிக்க அதில் ஒரு சூழல் இருக்கிறது இது சில செய்திகள் என்னால் வெளியில் சொல்ல முடியாத ஒரு சூழல் அந்த காரணத்துக்காகத்தான் நான் ஒன்னும் ரொம்ப பிடிவாத காரணம் கிடையாது நான் சொல்றது நம்ம எல்லாம் சேர்ந்து சேர்ந்து செய்யலாம் இதுவே ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி ஒரு சூழல் இருந்ததுன்னா நான் யோசிக்கவே போறது கிடையாது எனக்கு இந்த பதவி வேணும்னா நான் பத்து பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு வாங்கிட்டு இருப்பேன் கேட்டு வாங்கிட்டு இருப்பேன் நான் அவசியமே இல்லை அதுக்காக நான் வரல பதவி பொறுப்புக்காக நான் வரல நான் என்னுடைய நோக்கமே இந்த சமுதாயத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போன சமுதாயத்தை வழி நடத்தணும் சமுதாயத்துக்காக தான் கட்சி தொடங்கினார் சமூக தான் கட்சி தொடங்கினார் அதுதான் அந்த அடித்தளம் தான் இன்னைக்கு ஐயாவை சுத்தி இருக்கின்ற ஒரு சில சுயநலவாதிகள் சுயநலவாதிகள் என்னன்னு சொல்றதுன்னு தெரியல இல்ல குள்ளநிறை கூட்டமா தீய சக்திகளா பூஜாரியா இவங்க ஒன்னு ஒன்னும் திருப்பி திருப்பி மாத்தி மாத்தி சொல்லாததெல்லாம் சொல்லி செய்யாத ஒன்னும் பொய்ய சொல்லி இப்படியே சொல்லி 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 ஒரு சில பேர் நிறைய பேர் மனசு உங்க எல்லாம் எவ்வளவு வழி இருக்கும்னு எனக்கு நல்லா எனக்கு தெரியுது எனக்கு நீங்க இங்க வந்திருக்கிறீங்க உங்க ஒவ்வொரு மனசுலயும் இந்த கண்ணு வேணுமா இந்த கண்ணு வேணுமா என்ன சொல்லுவீங்க ரெண்டு கண்ணு வேணும் தானே சொல்லுவீங்க இல்ல இல்ல இந்த கண்ணு தான் முக்கியம்னு யாராவது சொல்லுவீங்களா உங்க வழி என்னால புரிய முடியுது ஆனா எல்லாத்துக்கும் வேற எனக்கு வழி எவ்வளோ வழின்னா தாங்கிட்டு இருக்கிறேன் நான் நான் தூங்கியே எவ்வளோ நாள் ஆகுது எவ்வளோ மனசுல நான் தாங்கிட்டு இருக்கிறேன் பாரங்களை தாங்கிட்டு இருக்கிறேன் ஆனாலும் அமைதியா இருக்கிற உங்க முன்னாடி நான் சிரிச்சுட்டு தான் இருக்கிறேன் ஒரு பக்கமா செய்திகள் வெளியில வந்துட்டு இருக்குது தினம் ஏதாவது ஒரு செய்தி தினம் என்ன பத்தி எப்படி பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டான் இதை செஞ்சிட்டா அப்படி செஞ்சிட்டான் ஆனா அதை அதை மறுத்தோ அதை பத்தி பேசி அப்படி பண்ணன அது அப்படி நானும் அதை பத்தி தான் பேசினேன் அப்புறம் ஐயா பேர் கெட்டு போய்டும் நம்ம இயக்கம் ஐயா நம்ம இயக்கம் நம்ம சமுதாயத்திற்காக எல்லாத்தையும் நான் தாங்கிட்டு தான் இருக்கிறேன் அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டதான சண்டை அது நேற்று கூட நீதிமன்றத்திலிருந்து வெளியில் வரப்போ தீர்ப்பு வந்தது எனக்கு சுத்தமாக மகிழ்ச்சி கிடையாது சந்தோஷம் கிடையாது வருத்தம் எனக்கு மனசில் அவ்வளோ வழியோடு தான் அந்த தீர்ப்பை நான் எதிர்கொண்டேன் நான் பாலு எனக்கு போன் பண்ணி சொன்னப்போ ஐயா நமக்கு நடத்தலான்னா அப்படியா சரி அவ்வளோதான் யாருக்கு எதிர்த்து தீர்ப்பு யார் எதிர்த்தியா அந்த தீர்ப்பு நமக்குள்ளேயே ஒரு தீர்ப்பா நமக்குள்ளே எதிர்த்து ஒரு தீர்ப்பா அது ஒரு தீர்ப்பா அதனால இது நமக்கு ஏதோ வெற்றி அப்படின்னா நிச்சயமா என்ன பொறுத்தவரை வெற்றி கிடையாது இது இது நம்ம குடும்பம் நம்ம எல்லாம் குடும்பம் இவ்வளோ பெரிய குடும்பம் நம்ம கட்சி நம்ம குடும்பம் அதுதான் என் மனசுல ஆழமா என்னைக்கு நான் கடைசி வரைக்கும் அதுதான் என் மனசுல இருக்குமா நான் உங்களுக்கு தெரியும் என்னை பத்தி மீடியாவை ஊடகத்தை மணி கணக்கில் நான் சந்திச்சு நான் பேசுவேன் மீடியானா இது கேளு எத்தனை கேள்வி கேளு பேசுகிறேன் நான் என்ன என்னவென்னா கேள் இன்னைக்கு நான் மீடியா சந்திச்சு ரெண்டு மாசம் ஆகுது ஏன் என் வாயில ஏதாவது ஒன்று பிடிங்கி அதை திருப்பி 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 போட்டுருப்போம் ஒண்ணுமே இருக்கு ஆனா இதே மீடியா நானும் நடக்கிறேன் நடக்கிறேன் திருப்பூரூர்ல நடக்கிறேன் செங்கல்பட்டுல நடக்கிறேன் உத்தரமேரூர்ல நடக்கிறேன் இம்முடிப்பூண்டியிலையும் திருவள்ளூர்லயும் அதெல்லாம் போட மாட்டாங்க போடுறாங்க ஆனா அதுக்கு அதெல்லாம் அவங்களுக்கு முக்கியத்துவம் கிடையாது திருப்போரூரில் திருவள்ளூர் அது கும்படி பூண்டி பகுதியில் அந்த மக்கள் ஆயிரத்தி எழுநூற்றி நாலு ஏக்கரை இழக்கிறாங்க அதில் ஒரு அம்மா நான் போயிட்டு வந்து அடுத்த நாள் அந்த அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாங்க அந்த என் நிலம் என் நிலம் என் நிலம் என் நிலம் மூணு ஏக்கர் தான் இறந்துட்டாங்க ஐயோ என் நிலத்தை எடுத்துக்கிறாங்களே என் நிலத்துட்டு இதெல்லாம் செய்தி கிடையாது ராணிப்பேட்டைக்கு போகிறேன் அங்க

அதிகமாக கேன்சர் வர்றது ராணிப்பட்ட பகுதியில இருந்து வர்றது ஆனா இதெல்லாம் ஒரு செய்தி ஊடக நண்பர்களுக்கு இல்லை இதெல்லாம் செத்துட்டு இருக்கிறாங்க மக்கள் ஆனா உடனே எங்கேயாவது ஒரு பேட்டி எங்கேயாவது ஒரு சின்ன இது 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 புதாகரமாக்கி அதுல எவ்வளோ பேர் சந்தோஷப்பட்டு இருக்காங்க எவ்வளோ பேர் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க அதனால நீங்க தைரியமா இருங்க நம்பிக்கையோடு இருங்கள் நான் இருக்கிறேன் உங்களுக்காக நான் இருக்கிறேன் உங்களை என்னைக்குமே நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்னைக்குமே உங்களை நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன் காரணம் காரணம் நீங்கள் போராளிகள் ஒவ்வொருவரும் நீங்கள் போராளிகள் நான் உங்களில் ஒருவன் நான் ஏதோ மேடையில் இருக்கிற மட்டும் இல்லை நான் அங்கே எனக்கு நான் அங்கே கீழே உட்காந்துணும் கூட அதுதான் என்னுடைய நோக்கம் என்னுடைய ஆசை நான் இந்த நேரத்தில் இன்னைக்கு உங்களை வழி நடத்தணும் நல்ல வழியில் வழி நடத்தணும் அடுத்த கட்டத்துக்கு நாம் செல்கிறோம் நம்முடைய இலக்குகளை அடைய வேண்டும் அந்த நோக்கம்தான் ஒரு சில முன்னோடிகள் கூட என்கிட்ட வந்து ஐயா ஏன் ஐயா பேசக்கூடாதா பேசுனா சரியாக போயிடுமே எல்லாருடைய மனசுல இருக்குதான் நிச்சயமா நியாயமான கேள்விதான் பேசிட்டா என்ன பேசாம என்ன நான் ஒரு முறை ரெண்டு முறை கிடையாது நாற்பது முறைக்கு மேல நான் பேசியிருக்கிறேன் பேசாமலாம் இல்ல நேத்து கூட நான் பேசியிருக்கிறேன் நானு எல்லாரையும் வச்சுட்டேன் குடும்பம் வச்சு பேசிட்டு இருக்கிறோம் உறவுகள் நண்பர்கள் தெரிஞ்சவர்கள் வெல் விஷர்ஸ் சொல்வார்கள் இவங்க எல்லாரையும் வச்சு நான் பேசிதான் இருக்கிறேன் ஆனால் என்னன்னா காலையில் ஐயா சரின்னு சொல்லுவார் அப்புறம் நம்ம பூஜாரி இருக்காங்கல்ல இவனுங்க போய் அங்கே போய் இல்லை அப்படின்னு சொன்னா அடுத்த நாள் காலையில் இல்லை இல்லைன்னா அப்படின்னு சொல்லலை சொல்லி அப்புறம் மூணு நாளுக்கு அப்புறம் மறுபடியும் பேசி கிஜி கெஜ்ஜி இல்லை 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 என்ன நான் எனக்கு என்ன வேணும் எனக்கு எனக்கு ஐயாவோட மானவன் மரியாதை அதுதான் நமக்கு அதோட நமக்கு என்ன இருக்குது நம்ம அது மான மரியாதை இழந்துட்டு அப்புறம் நம்ம எதுக்கு இருக்கிறோம் அப்புறம் எல்லாத்தையும் நான் ஏத்துக்கிட்டேன் எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டேன் நான் சரி அப்புறம் மறுபடியும் குழப்பம் பண்ணி இல்ல முடியாது கடைசியில்